அடாடாடாடாடா, மஞ்சள் மலரே வந்து வருது அப்படியே. அருமை அருமை அருமை. நம்ம மஞ்சுளா மேம் அவர்களை வருக வருக என்று அழைக்கிறேன். பரம்பரை பொக்கிஷம். வாங்க வாங்க. அடாடாடாடாடா, மஞ்சள் மலரே வந்து வருது அப்படியே. அருமை அருமை அருமை. நம்ம மஞ்சுளா மேம் அவர்களை வருக வருக என்று அழைக்கிறேன். பரம்பரை பொக்கிஷம். வாங்க வாங்க.
அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி இது வந்து ஃபார் விமன் பை விமன் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ பெண்கள் முன்னேற்றத்திற்காக பெண்கள்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க என்ன அப்படின்னாக்க, பெண்கள்லாம் முன்னேறி போயிட்டாங்க, அவங்களுக்கு என்ன அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆக்சுவலா இந்த ஈவெண்ட் அப்படின்னு சொன்ன உடனே நிறைய பேர் சொன்ன விஷயம் என்ன, இன்னும் வந்து எதுக்கு பெண்கள் தினம், பெண்கள்லாம் வந்து நிறைய